இப்போ உங்களுக்கு ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் நிறைய கிளாஸஸ் போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் இந்த பேசிக் கோர்ஸ் வந்து நான் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு பேசிக் அப்படிங்கும்போது ஒரு தச்ச ஒரு ப்ளவுஸில் இருந்து அளவெடுத்து ஒரு ப்ளவுஸ் எப்படி நம்ம கட்டிங் போட்டு தைக்கணும் அப்படிங்கிறதும், ஒரு சுடிதார் ஸ்டிச் பண்ண ஒரு சுடிதார்லேருந்து நம்ம அளவெடுத்து அதை எப்படி நம்ம கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதும் ஒரு 4 கிளாஸஸாக நான் இது பண்ணியிருக்கேன். பிகினர்ஸாக இருக்கவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு ஸ்டிச்சிங் பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு இருக்கிறவங்களாலும் சரி, இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ஒரு டெய்லர் ஆகலாம். எப்படின்னாலுமே ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு தைக்கிறது தான் எல்லாருக்குமே ஆரம்ப ஸ்டேஜ். எல்லாருமே டைரெக்டாக பாடி மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. எப்போவுமே ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே அளவு எடுத்து எடுத்து தான் அதை ஸ்டிச் பண்ணி பழகியிருப்பாங்க. அது பேசிக்கு. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் அப்படிங்கும்போது தான் நமக்கு நிறைய க்ரியேட்டிவாக பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து அளவு எடுத்து மெஷர்மெண்ட் இது பண்ணுறது, டீப் நெக்குக்கு அளவு எப்படி எடுக்கிறது, நார்மல் நெக்குக்கு எப்படி எடுக்கிறதுங்கிற மாதிரியான நிறையா விஷயங்கள் வந்து பேசிக் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாருமே ட்ரை பண்ணியிருப்போம். அதற்கான ஒரு அடித்தளமாக தான் நிறையா பேர் ரெக்வஸ்டடாக தான் இந்த கிளாஸ் நான் போட்டிருக்கேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படுறவங்க இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோவில் அந்த கிளாஸில் உங்களுக்கு ஸ்டிச்சிங் முதல் கொண்டு எல்லாமே இருக்கும். இது வந்து 4 டேஸாக வர கிளாஸு. அதனால் டீட்டெயில்டாக இருக்கும், தெளிவாக இருக்கும். உங்களுடைய டவுட்ஸை நேருக்கு நேராக கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.